உங்கள் Sbo ID login பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வருதா? வாங்க, ஏன் வருது, அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi friends, welcome to Money Compass. இது எஸ்பிஓ அப்டேட் மட்டும். நீங்கள் என்னோடய வீடியோவை முத முதன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்கலாம். எஸ்பிஓவில் வந்துட்டு சில பேர் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ்னாலேயும் வந்துட்டு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓ வெப்சைட்குள்ளே இந்த மாதிரி லாகின் பேஜ் போயிட்டு உங்களோட ஐடி பாஸ்வேர்டு வந்து போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இன்வாலிடு கே க்ரெடென்ஷியல் அப்படின்னு வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்டு தப்பாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். சிஎஸ்ஆர்எஃப் மிஸ் டோக்கன் அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக போட்டும் உங்களோட ஐடி வந்து ஓப்பன் ஆகலைன்னு அர்த்தம். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேலே வந்து த்ரீ டாட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஹிஸ்ட்ரி வந்து டச் பண்ணிக்கோங்க. ஹிஸ்ட்ரி போனீங்க அப்படின்னா நீங்கள் க்ரோமில் வந்து என்னென்ன ப அதாவது இவ்வளோ நாளாக வந்துட்டு என்ன சர்ச் பண்ணி உள்ளே போயிருக்கீங்களோ அது எல்லாமே காட்டும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெளியே போனதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஆகிடும். அடுத்து இந்த கிளியர் ப்ரௌசிங் டேட்டான்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதையும் வந்துட்டு கிளியர் டேட்டா வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஓப்பன் ஆகி மினிமைஸ் ஆகிருக்க எல்லாமே வந்துட்டு கிளியர் ஆகிட்டு உங்களுக்கு நியூ டேப் வந்து ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து வெளியே வந்துடுங்க. அந்த க்ரோமை வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று காட்டும். அதில் வந்து ஆப் இன்ஃபோவை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்டோரேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா கேட்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ எம்பின்னு சொல்லி காட்டும். அதுக்கு மேலே வந்து கிளியர் கிளா கேட்சுன்னு இருக்கும். அதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து கிளியர் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் பர்மிஷன்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து remove permissions if app is not யூஸ்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து டிசபிள் ஆயிருந்துச்சு அப்படின்னா எனபிள் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து லாகின் பேஜ் வந்துட்டு மறுபடியும் உங்களோட ஐடி பாஸ்வேர்டு போட்டிங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்துட்டு க கண்டிப்பாக வந்து லாகின் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட டாஸ்க்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.